வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பருத்தி விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். மூலனூரில் நடந்த பருத்தி ஏலத்தில் 3,10,500 கிலோ பருத்தி விற்பனையானது. ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் 112 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ பருத்தி 133 ரூபாய் 99 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. துறையூரில் 1,74,609 கிலோ பருத்தி விற்பனையானது. பருத்தி ஒரு கிலோ அதிகபட்சம் 141 ரூபாய் 1 காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொங்கணாபுரத்தில் 4000 மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. மொத்தம் 1,50,00,000 ரூபாய்க்கு பருத்தி வர்த்தகம் நடைபெற்றது. கொங்கணாபுரத்தில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபாய் 89 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ பருத்தி 128 ரூபாய் 50 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொங்கணாபுரத்தில் டிசிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் 96 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ பருத்தி 133 ரூபாய் 69 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.